ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக இங்கே செம்ம குளிருங்க. நியூஸ் யூஎஸ்லாம் ஃபுல்லாகவே வந்து அந்த ஸ்டாம், அந்த புயல் அப்படின்ற மாதிரி, அந்த பனி புயல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃப்ளோரிடாவில் வந்து ரெண்டு நாளாக குளிர். ஸோ இங்கே எப்பயுமே வந்துட்டு ஸ்னோ மாதிரிலாம் அந்தளவுக்குலாம் பெருசாக வராது. பட் ஆனால் இந்த வாட்டி வந்து அந்த ரொம்ப கோல்டாக இருந்தது. ரெண்டு நாளாக வந்து இந்த டெம்பரேச்சர் வந்து ரொம்பவே கோல்டாக இருந்தது. ஏன்னா யூஎஸில் மற்ற இடத்துலலாம் வந்துட்டு பனி புயல் இருக்கிறதுனால அதோட லைட்டு எஃபெக்டாக ரெண்டு நாளாக செம்ம குளிர், வெளியே போக முடியல. நிறைய ஸ்கூல்ஸ் இன்றைக்கி லீவ் கூட விட்டுட்டாங்க. ஆனால் எங்கள் பசங்களுக்கு லீவ் விடல. எங்கள் பசங்களுக்கு இரு ஒரு ரெண்டு ஸ்கூல், முக்கியமான ஒரு ரெண்டு ஸ்கூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஆனால் செம்ம குளிர்னால ஜாக்கெட்லாம் எல்லாம் ரெண்டு மூணு ஜாக்கெட்லாம் போட்டு தான் போயிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஃப்ளோரிடாவில் இந்த அளவுக்கு வந்ததே இல்லை குளிர். ஸோ இந்த டைம் வந்திருக்கு. இந்த ரெண்டு நாள் ஆக்சுவலி வீக்கெண்ட்லேருந்து சாட்டர்டே ஈவினிங்லேருந்து இப்போ மண்டே ஆக போகுது, டூ டேஸாக இருக்குது. ஸோ செம்ம குளிர். நீங்கள்லாம் அங்கே எப்படி இருக்கீங்க? அங்கேயும் வந்துட்டு தை வரை தை ஃபுல்லாகவே வந்துட்டு குளிர் இருக்கும்னு தெரியும். சிவராத்திரி வரும்போது தான் சிவசிவானு குளிர் போகும்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கெல்லாம் எப்படி இருக்குது இந்தியாவிலலாம் குளிர்? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ப்பா. என்ன பாரு கமருதீன் ஃபேன்ஸ் மீட்டு இன்னும் முடியல. அதுக்கப்புறம் மற்ற டாப் ஃபைவ் மிக்சர்ஸோட கதறலும் இன்னும் முடியல, அது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. அப்படின்னும் போது நம்மளும் ஆனும் பேசாமல் விட்டுறலாம் பேசாமல் விட்டுறலாம், என்னப்பா அரைச்சமாகவே அரைக்கணுமே, விட்டுறலாம் விட்டுறலான்னு பார்த்தாலுமே ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா சீசன்லேயுமே வந்து ஃபேன்ஸ் மீட்டு அப்புறம் அந்த கொண்டாட்டம் வரைக்கும் அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வெளியில் சொல்லுவாங்க, இல்லை வேற ஒரு வேர்ஷன் ஆஃப் ஒரு திங்கிங் சொல்லுவாங்க. கேம்குள்ளே எங்களுக்கு இப்படி இருந்தது, வெளில வந்து இப்படி இருந்தது சொல்லுவாங்க. அதனால ஓரளவுக்கு என்னமோ ஒன்று கொஞ்சம் பேசுகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு சிலர் கான்ட்ரவர்சியாக இருப்பாங்க. இப்போ விஷால் மாதிரி அது மாதிரி ஒரு சில விஷயம் ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க வெளியில் வந்து அவங்களுக்கான இன்டர்வியூஸ் கொடுப்பாங்க, அது அதோடு முடிஞ்சிடும். ஆனால் இந்த சீசனில் ஒரு பொண்ணை வச்சு தான் சீசனே ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்கெல்லாம் ஆல்ரெடி எவிக்டாகி வெளில வந்தாங்க, தனித்தனியாக கொடுத்துட்டாங்க, கனியும் ரம்யாவும் மற்றவங்களாம். ஆனால் இந்த டாப் ஃபைவ் இருக்காங்கல்ல, அவங்க கதறிக்கிட்டே இருக்காங்கங்க. அதை ஒரு பக்கம் பார்த்தா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களோட கதறல் காமெடியாக தான் போயிடுச்சுன்னு சொல்லணும். ஏன்னா நீங்கள் என்ன உருட்டு உருட்டுனாலும் இது பிக் பாஸ் வீடு இல்லைடா, பிக் பாஸ் கேம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு சொம்பு தூக்கிறதுக்கும் அண்டா தூக்குற அளவுக்கும் மக்கள் முட்டாள் கிடையாது. அது தூக்குனது விஜய் சேதுபதியும் சேனலும் தூக்குனாங்க. அதை நிம் அதை நம்பி நீங்களும் வந்துட்டு ஆட்டமாக ஆட்டம் ஆடிட்டீங்க. இப்போ கேம் முடிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் ஆடின ஆட்டத்துக்கே ஜனங்க வந்துட்டு இன்னும் அதை மறக்கலை. அவங்களுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் இப்படி கேம் ஆடினீங்க அப்படி கேம் ஆடினீங்கன்னு விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்கன்னா அது பத்தாதுன்னு வெளியிலேயே வந்து ஏன்டா இப்படி வன்மத்தை கொட்டி நீங்களே எக்ஸ்போஸ் ஆகுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ வக்ரன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். பெருசாக எனக்குமே இதெல்லாம் எதுவுமே பேசவே வேணாம் தான் எனக்குமே தோணுச்சு. ஆனால் ஒரு சில இடத்துல பாருவோடது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருவோடது அந்த பாரு கமருதீன் ஃபேன்ஸ் மீட்டு பாருதீன்னு ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்டாக தான் போடுறாங்க. ஒரு நாலு பார்ட் வந்துச்சு. நான் ஓரளவு அன்றைக்கே வந்து ஓரளவுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். இந்த மாதிரி வந்து பாரு அம்மா வந்தாங்க, ஃபுல்லாக அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எப்பயுமே இந்த ஃபேன்ஸ் மீட் பார்த்தீங்கன்னா maximum fifteen to eighteen minutes தான் போடுவாங்க ஒவ்வொரு எபிசோடும். அங் அங்கே நடந்திருக்கும்.
ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஷூட்டிங் எடுத்தது போக மற்றதெல்லாம் ஒரு சில அவங்க வந்தது, welcome பண்ணது, உட்காந்தது எல்லாமே நடந்திருக்கும், அந்த ஆர்கனைஸ் பண்ணதெல்லாம். ஆனால் அந்த ஃபோக்கஸ்டாக இன்டர்வியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ த்ரீ ஹவர்ஸோ maximum three to four hours நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற எக்ஸ்ட்ராலாம் சேர்த்து அது நிறைய எக்ஸ்ட்ரா ஆகும். பட் ஆனால் ஃபோக்கஸ்டாக நடந்ததுன்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ், ஆனால் இல்லை டூ ஹவர்ஸ் இருக்கலாம் மினிமம், எனக்கு தெரியாது, போனவங்க யாராக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அப்படி பார்க்கும்போது இவங்க மேக்ஸிமம் ஒரு episode seventeen minutes eighteen minutes தான் போடுறாங்கன்னும் போது எப்படியோ ஒரு ஆறு ஏழு எபிசோட் அதை வச்சு ஓட்டுவாங்க டிஆர்பிக்காக, கமர்ஷியல் பர்பஸ்க்காகன்னு சொல்லும்போது. ஸோ இன்னும் அது பாருது ஒரு பக்கமும் கமருதீன் ஒரு பக்கமும் அதுவும் வந்து வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த வக்ரன் ஃபேன்ஸ் மீட் அது ஒன்று போச்சு பார்த்தீங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த நெகட்டிவ்லாம் கொஞ்சம் பேசிடுவோம், அதுக்கப்புறம் பாரு கமருதீன் வரலாம். இந்த என்ன சொல்கிறது, பிரேம் அப்படின்னு ஒரு ஒரு ஆக்டர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட ஃபேமிலி ஃப்ரெண்டு போல். அவரும் வந்துட்டு வக்ரனுக்காக அவ்வளோ சொம்பு தூக்கிட்டு வந்து வக்ரன் லாயராக, அதுக்கப்புறம் இன்ஜினியராக ரெண்டுமேவா அப்படியே உடனே சோபனா, நான் ஆல்ரெடி சொன்னேனே பிஹைண்ட் வுட்ஸ்லாம் சோபனா தானே எடுத்திருக்காங்க. உடனே வந்து அப்படியே எங்களுக்கு தெரியவே தெரியாதே அப்படின்ற மாதிரி சொல்லவும் வக்ரன் வந்து அது தெரிஞ்சா ஏன் அப்படிங்கிற மாதிரி அவருக்கே, அதாவது அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா டாப் ஃபைவ்ல வந்தோடனே அதுக்கப்புறம் டாப் த்ரீலேயும் வந்தோடனே நம்ம டாப் த்ரீ வரைக்கும் போயிருக்கோமே, ஜனங்க வெளில வந்தோடனே கொண்டாடு கொண்டாடுன்னு கொண்டாடுவாங்க. ஏன்னா சேதுபதி அப்படி தானே உள்ளே கொண்டாடினாரு. வக்ரன் ஒரு வார்த்தை சொன்னால் அவருக்கு பொத்துக்கிட்டு வந்துருமே, சேனல் அப்படியே சொம்பு தூக்கிட்டு வந்துருவாங்களே, அதே வந்து வெளியிலயும் இருக்கும், ஜனங்க கிட்டே நம்ம இப்படி தான் ரீச் ஆயிருப்போம்னு நினச்சிட்டு அவங்க ஒரு கனவு கண்டுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் வெளில வந்தப்புறம் அவங்க குட்டு வெளிப்பட்டதை பார்த்தோன்னா அவன் அவனுக்கு முடியல கதறிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா இவங்களுக்கு தான் வன்மம், ஜனங்க வந்துட்டு இவங்க வன்மத்தை தான் பார்த்துட்டு வந்து திட்டியிருக்காங்க, இல்லைன்னா இப்படி கேம் ஆடி இருக்கீங்களேன்னு சொல்லி அவங்கள வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்களேன்னு பார்த்தா அவங்களுக்கு அவங்களும் விமர்சனம் பண்ணது கூட கோவம் இல்லைங்க, பாருவையும் கமருதீனையும் தலை தூக்கி வச்சு ஜனங்க ஆடுறது தான் கோவம். அதுக்கும் மேலே வினோத் வினோத் என்னதான் உள்ளே வந்து அரோராவோ விக்ரமோ வந்து மேனிப்புலேட் பண்ணி வினோத்தை பெட்டி எடுக்க வச்சாலுமே வெளில வந்து பார்த்தா வினோத் தான் டைட்டில் வின்னர் ஆகிருக்கணும், வெளில வந்த அப்புறம் ரியல் வின்னர் வினோத் தான். வினோத்தோட ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கதறவும், என்னடா பாரு ஃபேன்ஸ் ஒரு பக்கம், கமருதீன் ஃபேன்ஸ் ஒரு பக்கம், வினோத் ஃபேன்ஸ் ஒரு பக்கம்னு இருக்கும்போது அப்போ நம்மளுக்கெல்லாம் ஃபேன்ஸே இல்லையாடா, இருக்கிற மொத்த கூட்டமும் வந்துட்டு அவங்க மூணு பேருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் டாப் ஃபைவாக வந்த நம்மளுக்கு என்னதாண்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க கதறதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த ஃபேன்ஸ் மீட்லேயும் வந்து பாரு கமருதீன் அந்த ஃபோட்டோஸ்லாம், அதான் ஒருத்தர் ஃபேன்ஸ் மீட்டில் அந்த ஃபோட்டோஸ் போட்டு எப்படி அவங்கள பற்றி ப்ளஸ்ஸும் சொல்லுங்கள், நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் சொல்லுங்கள், நெகட்டிவும் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ பாருக்கும் அப்படி தான் கேட்டாங்க. அப்படி அந்த இடத்துல தான் பாரு வந்து ச சாண்ட்ரா சாரி ஸ்கேம்ட்ரா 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 அதுக்கப்புறம் வந்துட்டு திவ்யாவெல்லாம் அவாய்ட் பண்ணாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி பாருது போடும்போது பாருதுல ஒரே கத்தனை உடனே வந்துட்டு இப்படி கத்தி கத்தி தான் அவங்கள பெரிய ஆளாக்கி வச்சுருக்கீங்க, என்ன இப்படி சவுண்ட் விட்றீங்களா, இந்த மாதிரி வன்மத்தை அங்கேயும் கொட்டியிருக்கான் அப்படின்னு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து சபரிக்கு இன்றைக்கி பர்த்டே போல் இருக்குது. இன்றைக்கி ஒன்று ஐ மீன் இந்த இந்தியா டைம் ஜோன், இந்த டைம் ஜோன் எனக்கு அந்த கன்ஃபியூஷனில் சொல்கிறேன், இன்றைக்கோ நேத்தோ அப்போ வந்து அதுக்கு வந்து நம்மளுமே சரி போனால் போட்டோம் ஹாப்பி பர்த்டே விஷஸ் சொல்லிவிடுவோம். ஸோ அந்த பர்த்டே பார்ட்டிலையுமே பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அந்த கும்பல் தான் வந்திருக்கு, அன்பு கேங். அந்த அன்பு கேங்லேயும் பார்த்தா அக்கா வந்திருக்காங்க, அண்ணன் வந்திருக்காங்க, தங்கச்சி வந்திருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. சாரி சாரி கேர்ள் ஃப்ரெண்ட், அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட், அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் யார்? திவ்யா தானே. திவ்யா வரல போல இருக்கே, இவங்க கூப்பிடலையா இல்லை கூப்பிட்டு அவங்க வரலையான்னு தெரியல. ஆனால் இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. அது வந்து கேர்ள் ஃப்ரெண்டுன்னும் சொல்ல முடியாது, என்ன ரிலேஷன்ஷிப்னே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அரோரா அவங்க வந்திருக்காங்க. அவங்க அவங்களோட அவங்களோட இன்னொரு பாய் ஃப்ரெண்டு கூட அவங்க வந்திருக்காங்க, துஷார். அது அது அந்த மாதிரி. ஸோ இந்த இந்த குரூப் வந்திருக்கு. சரி, வராதவங்க யார் யாருன்னா ஆஸ் யூஷுவல் கேமி, ஆதிரை, இவங்கெல்லாம் அவங்க அன்பு குரூப்புக்கே உரியவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. வராதவங்க யார் பார்த்தா நான் சொன்ன மாதிரி திவ்யா வரல போல இருக்குது. அதுக்கப்புறம் பாரு கமருதீன் ஆப்வியஸாக கூப்பிட்டுருக்க மாட்டாங்க, வினோத்தையும் கூப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்குமே அந்த ஃபோட்டோஸில் பார்த்தா வினோத் இருந்தாரா தெரில. நீங்கள் யாராவது சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு வினோத்தும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்கிறது, பாரு கமருதீன், வினோத் இல்லை. அப்புறம் ஸ்கேம்ட்ரா என்னாச்சு? ஸ்கேம்ட்ரா பிரஜன், ஸ்கேம்ட்ரா அக்கா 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 அக்காக்காக தானே வந்துட்டு டிடிஎஃப்ஏ விட்டு கொடுத்தாரு சபரி. அப்புறம் பர்த்டே பார்ட்டிக்கு எப்படி கனி அக்காவை மட்டும் கூப்பிட்டுட்டு ஸ்கேண்ட்ரா அக்காவை கூப்பிடல அப்படின்ற மாதிரி யோசனையாக இருந்தது. ஒருவேளை இந்த அக்கா வந்து அந்த அக்கா வரமாட்டாங்களோ, சபரி வந்து கனி இருக்கிற வரைக்கும் அந்த கேமில் கனி கூட இருந்தாப்புல. அதுக்கப்புறம் கனி போனப்புறம் ஸ்கேம்ட்ரா கூட சகஜமானார். அதுக்கப்புறம் விக்ரமா அப்படிதான் ஆனார் அப்படின்னு சொல்லும்போது அப்போது விக்க ச கனி இருக்கிற இடத்துல ஸ்கேம்ட்ரா அக்கா இருக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி கனி அக்காவை கூப்பிட்டா ஸ்கேம்ட்ராவை கூப்பிடக்கூடாதுன்னு டீல் போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எந்த ஸ்கேம்ட்ரா அக்காக்காக டிடிஎஃப்ஏ விட்டு கொடுத்தாரோ அந்த ஸ்கேம்ட்ரா அக்காவே பர்த்டே பார்ட்டிக்கு கூப்பிடல. அதுக்கப்புறம் அக்காவை கூப்பிடலன்னா மாமாவை எப்படி கூப்பிடுறது? மாமாவும் வரல போல இருக்கு. பிரஜன் ரவுடி, அவருக்கு அக்கானா அக்கா பசங்க, அப்போனா கனியை தான் கூப்பிட்ருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் ஆகுது. ஸோ நீங்கள் வெளில வந்தோம் ஸ்கேம்ட்ரா கரெக்டு தான், இல்லைனா ஸ்கேம்ட்ரா வந்து நடிக்கல அப்படி இப்படின்னு சொம்பு தூக்குனீங்க, அப்போ ஏன் இப்போ பர்த்டே பார்ட்டி கூப்பிடல அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி, திவ்யா என்னாச்சு? திவ்யா இஷா அது என்னமோ சொல்லிட்டு இருக்காங்களே, அது இருக்கா இல்லையா? அது இருந்தால் நம்மளுக்கு என்ன, இல்லைன்னா நம்மளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் க இதில் கேம்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் அதை வச்சு லவ் கண்டென்ட் ஓட்டியிருக்கலாம். இங்கே வந்து இருக்குன்னு சொன்னா என்ன, என்னன்னு சொன்னா என்ன அப்படின்னும் போது சபரி வடபழனி கோயிலுக்கெலாம் போனது நீங்கள் கிளிப்பிங்ஸ் பார்த்துருப்பீங்க. அது என்னப்பா வடபழனி கோயிலுக்கு கூட வந்துட்டு நீங்கள் செய்கிற தப்புக்கு சாமியும் துணைக்கு கூப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து. இதில் வந்துட்டு சர்ப்ரைஸ் வர இந்த இன்டர்வியூஸில் அவர் சொன்னது என்னென்னா, சபரிக்கே தெரியாத கனிலாம் வராங்கன்னு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்களாமா. டேய் கோயிலில் போய் என்னடா சர்ப்ரைஸு, நீங்கள் தாண்டா சாமிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், இல்லை கோயிலுக்கு போனதுக்கு புண்ணியத்துக்கு சாமி ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அவங்க வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடு, இதில் என்னடா நீ ஏன்பா சபரி இருக்கிற இடத்துல கனி இருக்க போகிறாங்க, கனி இருக்கிற இடத்துல விக்ரன் இருக்க போகிறாங்க, இந்த மூணு பேராக இருந்தால் அங்கே மற்றவங்க இருக்க போகிறாங்க. அந்த அன்பு குரூப் வந்து அவ்விடம் எவ்விடம் கனி அவ்விடம் அன்பு குரூப் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இல்லை எவ்விடம் சபரி அவ்விடம் அன்பு குரூப் அப்படின்னு ஆயிடுச்சு. அதில் விக்ரம் வந்து என்ன சொல்கிறது, அவாய்ட் பண்ணவே முடியாத ஒரு ஆள். அவர் தான் வந்து அந்த அன்பு கேங்கோட மந்திரி.
மங்குனி அமைச்சரா இல்லைனா வந்துட்டு என்ன சொல்கிறது தெரியல. என்ன கேட்டால் வந்து அவர் உள்ளே இருக்கிற சப்போர்ட்டே வெளில ஜனங்க கிட்டேயோ இருக்கும்னு நான் வந்து நம்பி ஏமாந்த மங்குனி அமைச்சர் தான் சொல்லுவேன். உள்ளே வேணால் அவர் புத்திசாலியாக இருந்திருக்கலாம். அதாவது அந்த இருபது பேருக்கு நடுவில் தான் புத்திசாலின்னு காட்டியிருந்திருக்கலாம். அதை நம்மளை நம்ப வச்சிருந்துருக்கலாம் சேதுபதி சாரும், இல்லை சேனலும் நம்மளுக்கு அதை நம்ப வைக்கிற மாதிரி காட்டியிருக்கலாம். ஆனால் வெளியில் அந்த அப்பட்டமான நடிப்பெல்லாம் மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சார் உங்கள் பவர் எல்லாம் நான் சொன்ன ஆல்ரெடி என்னோடய ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். என்னோடய வீடியோஸ் ஷார்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். உங்களோட இந்த உங்களுக்கு சொம்பு தூக்குற விஜய் சேதுபதி, அதுக்கப்புறம் வந்துட்டு சேனலு, இல்லை உங்களோட நீங்கள் இந்த கெத்து காட்டுறது எல்லாம் இந்த ஷோ முடிகிற வரைக்கும் தான். வெளில வந்தால் இது எதுவுமே மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகாது. குறைஞ்சபட்சம் நீங்கள் பாரு கிட்ட சாரி கேட்டாலாவது அந்த ஜனங்க வந்து உங்கள் மேலே இருக்க கோவத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. அதே நீங்கள் கேட்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். இப்பயும் அப்படி தான் வன்மத்தை கொட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அந்த ஒரு சபரியோட பர்த்டே அது அந்த ஒரு பார்ட்டி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அந்த வடபழனி கோயிலுமே இவங்க சர்ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னு ஒரு குரூப் போகும்போது அங்கே திவ்யாவும் வந்திருக்காங்க, அரோராவும் வந்திருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா, ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன், அரோரா மாதிரி ஒரு பெண் குழந்தை வேணும்னு சொன்னதுக்கு அரோராவே